Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிகம் ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் என்ன மாதிரியான திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். கண்டிப்பா இந்த பிப்ரவரி மாதத்தில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான பலன் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனால உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா நடக்க போகுது. ஸோ அப்படி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத விருச்சிக ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. ஸோ விருச்சிக ராசி நேயர்களுக்கு முதல்ல இந்த பிப்ரவரி மாதத்தில் கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் என்ன மாதிரி ஒரு சூழல் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ விருச்சிக ராசி நேயர்களுக்கு கிரக நிலைகளை பார்த்தீங்கன்னா தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன் மற்றும் புதன், சுகஸ்தானத்தில் சனி, பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன் மற்றும் ராகு, காலத்திரஸ்தானத்தில் குரு, அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் இந்த பிப்ரவரி மாதத்தில் இப்படிதாங்க இருக்க போகுது. அதே போல கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து புதன் சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல பதினொன்னு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று களத்திர ஸ்தானத்திலிருந்து குரு வக்ர நிவர்த்தி ஆகிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சூரியன் சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல இருபத்தி ஒன்னு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறார். கடைசியாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து புதன் தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஸோ கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் இந்த பிப்ரவரி மாதத்தில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இப்படிதாங்க இருக்க போகுது. அதே போல விருச்சிக ராசியில விசாகம் நான்காம் பாதம், அனுஷம் மற்றும் கேட்டை இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் இந்த பிப்ரவரியில் என்ன மாதிரி திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. விருச்சிக ராசி எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா கொடுத்த வேலைகளை கணக்கச்சிதமாக முடிப்பதில் சிறந்தவர் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த பணவரத்து உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு இருக்கலாம். உங்களுடைய ராசியில் இருக்கும் வக்ர சனியால் மன நிம்மதி குறையலாம். வீண் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகும். அதனால எதிலும் பார்த்தீங்கன்னா கவனமாக ஈடுபடுவது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதுங்க. அதே வேளையில பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதனின் சஞ்சாரத்தால் தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகரிக்கும். எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு தகுந்த நேரத்தில் கிடைக்கலாம். எந்த காரியத்தையும் ஆராய்ந்து பார்த்து செய்வது ஒரு வகையில உங்களுக்கு இந்த நேரத்தில் நல்லதாக இருக்கலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி சூரியன் அவரது ஸ்தானத்தை அவரே பார்ப்பதால் அடிக்கடி யோகம் உங்களுக்கு ஏற்படும்.
என்ன மாதிரியான யோகம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் வியாபாரத்தில் வீண் அலைச்சலும் பண விரயமும் அகலலாம். புதிய ஆர்டர்கள் கிடைப்பது துரிதமாகலாம். மனதில் வியாபாரம் பற்றிய கவலைகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா அகலும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு அலுவலக பணிகளை கூடுதல் கவனமுடன் செய்வது இந்த நேரத்தில் நல்லதுங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி நேயர்களுடைய குடும்பத்தில் நிம்மதி குறையும்படியான சூழல் கண்டிப்பா உருவாகலாம். அதனால உங்க குடும்பத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனை ஏற்பட்டாலும் நீங்க கொஞ்சம் அனுசரித்து போறதுனால பிரச்சனைகளை குறைக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே வீண் வாக்குவாதங்கள் ஏற்பட்டு நீங்களாம். பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை காண்பீர்கள். உடல் களைப்பும் சோர்வும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா உங்களுக்கு உண்டாகலாம். இதனால இந்த காலகட்டத்தில் நீங்க கொஞ்சம் கவனமுடன் செயல்படுவது ஒரு வகையில கொஞ்சம் உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த பிப்ரவரி மாதம் என்ன மாதிரி திருப்பங்கள் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த காரியத்தில் ஈடுபடும் போது யோசித்து செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. இதனால வீண் அலைச்சல் ஏற்படலாம். செலவுகள் கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். அதே போல விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பிரச்சனை குறையக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு நன்மைகள் தரும் வகையில இருக்கலாம். அடுத்தவர்களுக்காக எந்த பொறுப்பையும் ஏற்காமல் இருப்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். வழக்கத்தை விட கூடுதலாக உழைக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு அடிக்கடி உருவாகலாம். பொருள் வரத்து கண்டிப்பா அதிகரிக்கும். பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகலாம். அடுத்ததாக விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இந்த பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா வீண் அலைச்சல், காரிய தாமதம் இந்த மாதிரி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. புதிய முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் தள்ளிப்போடுவது உங்களுக்கு நல்லதுங்க. காரிய அனுகூலமான பலன்களை தரலாம். உணர்ச்சிகரமாக பேசி மற்றவர்களை கவரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. எல்லாவற்றிலும் எதிர்பார்த்த நன்மைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டாகலாம். பணவரத்து கண்டிப்பா உங்களுக்கு அதிகரிக்கும். பண ரீதியான கஷ்டங்களை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் என்ன மாதிரியான திருப்பங்கள் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்களுக்கு விளையாட்டில் இந்த காலகட்டத்தில் ஆர்வம் கண்டிப்பா அதிகரிக்கும். ஸோ மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய படிப்புல நீங்க கவனமாக படிப்பது உங்களுடைய வாழ்க்கையோட முன்னேற்றத்திற்கு கண்டிப்பா உதவலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்க கவனமுடன் செயல்படக்கூடிய ஒரு நேரம், ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த அளவுக்கு மாணவர்கள் சிறந்து செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலவிதமான மாற்றங்களும் கிடைக்கலாம். நல்ல மதிப்பெண்ணும் இதனால உங்களுக்கு கிடைக்கலாம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில விசாகம் நான்காம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் என்ன திருப்பம் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேல் அதிகாரிகளுடன் அனுசரித்து செல்வது நன்மையை தரலாம். புதிய வேலை தேடக்கூடிய நேயர்களுக்கு அலைச்சல் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா அதிகமாக இருக்கலாம். குடும்பத்தில் அமைதி நிலவக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். கணவன் மனைவிக்கிடையே சகஜ நிலை எந்த காலகட்டத்தில் இருக்கலாம். அதே போல பிள்ளைகளுடைய கல்வி தொடர்பான விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்துவது உங்களுக்கு நல்லதுங்க. இந்த காலகட்டத்தில் உறவினர்கள் வருகை கண்டிப்பா உங்க வீட்டுல இருக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம், என்ன திருப்பம் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த மாதம் உங்களது ஆலோசனை கேட்டு சிலர்கள் வரலாம். அதாவது இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய ஆலோசனைகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நேரம் அப்படின்னு சொல்லலாம். உங்களது செயல்கள் மூலம் கண்டிப்பா மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். பணவரத்து உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில இருக்கலாம். வீண் அலைச்சலை தவிர்ப்பது உங்களுக்கு மிகுந்த நல்லதுங்க. காரிய தடைகள் கண்டிப்பா நீங்கலாம். எல்லா வகையிலும் நற்பலன்களை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். புண்ணிய காரியங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைந்திருக்கு. அதே போல அடுத்ததாக விருச்சிகம் ராசியில கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் உங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆன்மீக எண்ணங்கள் கண்டிப்பா இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களது செயல்கள் மூலம் புகழ்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். எதிர்பாராமல் நடக்கும் திருப்பங்களால் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல தொலைதூர வெளியூர் பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ இந்த காலகட்டம் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஆன்மீக ரீதியான நாட்டங்கள் கண்டிப்பா அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு நீங்க கோவில் குளங்களுக்கு சென்று வரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் பெருக்கலாம். இதனால உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கூட கிடைக்கலாங்க. ஸோ விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் என்ன திருப்பம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை இந்த காலகட்டத்தில் நீங்க வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. முருகரை மனதார வழிபட்டு உங்களுடைய கஷ்டங்களை சொல்லி மனதார வேண்டிக் கொள்ளும்போது கண்டிப்பா இதனால உங்களுக்கு நன்மைகள் பிறக்கலாம். இதனால உங்க வாழ்க்கையில பல நன்மைகள் கண்டிப்பா ஏற்படும். அதே போல உங்க குடும்பத்தில் அமைதியான சூழல் கூட இதனால உருவாகலாம். ஸோ முடிந்த அளவுக்கு விருச்சிக ராசி நேயர்கள் இந்த மாதிரி பரிகாரங்களை ட்ரை பண்ணி பாருங்க. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் பார்த்தீங்கன்னா திங்கள், செவ்வாய் மற்றும் வெள்ளி. உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்பது மற்றும் பத்து. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு மற்றும் மூன்று. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நடந்திருக்கு, இதனால உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான திருப்பங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க.
கண்டிப்பா விருச்சிக ராசி நேயர்கள் இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு நீங்க நடந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால விருச்சிக ராசி நேயர்கள் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.